என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் என்னை பார்த்துவிட்டால் நீ பேரதிர்ஷ்டசாலி. நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் உன் மனம் விரும்புகின்ற நபரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் நடந்தே தீரும். என்னவென்றும் ஏதுவென்றும் உன் தாயானவள் என்னிடத்திலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக என்றும் நான் வருவதும் எப்பொழுதுமே உனக்கான மிக பெரிய நம்பிக்கையை கொடுப்பதற்காகத்தான். எந்த இடத்திலும் எதையும் நீ இழந்துவிடக்கூடாது என்று சொல்லி நான் உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களிலும் என் பிள்ளை நீ சரியானதொரு புரிதலை கொடுத்து கொண்டிருக்கின்றாயல்லவா? உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தட்டும். நான் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கான நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய உனக்கு மிகவும் பிடித்தமான ஒருவர் யார் என்பதனை அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, நீ தடுமாறும் பொழுதெல்லாம் உன்னை அந்த இடத்தில் கை தூக்கிவிட இருந்தவள் இந்த தாய். நீ வணங்குகின்ற தெய்வங்கள். அப்படி இருக்கும் பொழுது இனியும் உனக்கு எந்த கஷ்டங்கள் வந்தாலும் உன்னை கை தூக்கிவிட நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொள். அதனால் எந்த இடத்திலும் கஷ்டங்கள் வரும், கவலைகள் வரும் என்று சொல்லி நீ ஒரு அடி கூட பின்வாங்கி விடாமல் அத்தனை நிலைகளையும் கடந்து வாழ தயாராகிவிடு. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் சரியாக புரிந்து கொள்ள நீ தயாராகிவிடு. உனக்கு நல்ல மாற்றங்கள் நடக்க வேண்டும். நல்ல திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை பக்குவப்படுத்த வேண்டும் என்பதுதான் உன் அம்மாவின் எண்ணமும் கூட. என் குழந்தையே, நமக்கு நமக்கு விருப்பப்படுகின்ற நாட்களில் நாம் ஆசைப்பட்ட ஒருவரை மட்டும் சந்தித்து விட்டோமானால் நிச்சயமாக தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கு நன்மைகள் நடந்துவிடும். உன்னை இந்த சூழ்நிலைகள் எல்லாம் சரியானபடி நல்வழிப்படுத்திவிடும். நீ மீண்டும் மீண்டும் எதையும் தொலைக்காது உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்தி கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிருந்தால் அதுவே போதும். இவை எல்லாமுமே என்றுமே உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய். ஏகப்பட்ட கண்ணீர் துளிகள் வாழ்க்கையில் வீணாகி விட்டது. இனிமேல் ஒரு சொட்டு கூட உனக்கு வீணாகிவிட நான் அனுமதிக்க மாட்டேன். இனி எந்த நிலையில் என்ன நடந்தாலும் இதையெல்லாம் நீ சரியாக உணர வேண்டும். எந்த சூழ்நிலை உனக்கு என்ன கொடுத்தாலும் இதையெல்லாம் சரியான புரிதலுக்குள் நீ கொண்டு வந்து விட வேண்டும். நிலை தடுமாறி நீ நின்ற பொழுதெல்லாம் உன்னை நல்வழிப்படுத்திய இந்த தாயானவள் என்னை ஒருபோதும் நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை சுற்றி நான் வருகிறேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். அதுபோல இந்த வாழ்க்கையும் உனக்குரிய உண்மைகளை நடத்துவதை நீ எப்பொழுதும் தெரிந்து கொள்ளும்படியான நம்பிக்கையாக உனக்கு இருக்கட்டும்.
தெளிவில்லாமல் எதை பற்றியும் அதிகமாக யோசிக்காதே. தெளிவில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் எண்ணி நீ வேதனைப்படாதே. உனக்கு நடத்துவதையெல்லாம் நான் உறுதியாக கொடுப்பேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கும் வரையிலும் என் குழந்தை நீ எந்த விஷயத்தையும் விட்டுவிடாமல் பெருமகிழ்ச்சியோடு நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் அது போதும். தேவையில்லாத நேரத்தில் நீ தொலைத்துவிட்டு தேவைப்படுகின்ற நேரங்களில் பெற முடியாமல் தவிப்பதையும் நான் கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்தையும் இந்த சூழ்நிலையையும் நான் உனக்கு சாதகமாக்கி கொடுப்பது போல இனி எல்லா நேரத்திலும் உன் வெற்றியை நான் உனக்கு உறுதி செய்ய தர நினைக்கின்றேன். எந்த இடமெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் கண்ணீர் துளிகளை பரிசாக கொடுத்ததோ அங்கு நிற்கிறாள் இந்த வராகி. ஏனென்றால் அந்த கண்ணீர் துளிகளை நான் உனக்கு பரிசாக கொடுத்ததற்கு ஒரு காரணம் உண்டு. தேவையில்லாத எந்த ஒரு எண்ணங்களையும் என் குழந்தை நீ தொலைக்காதே. தேவையில்லாத உன்னுடைய சிந்தனைகளை எல்லாம் அந்த இடத்திலேயே போட்டு புதைத்து விடாதே. நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா மாற்றங்களையும் நீ சரியாக உணர வேண்டும். உன்னை நல்வழிப்படுத்த, உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்த என்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், உன்னை எந்த வழியில் வேண்டுமானாலும் காயப்படுத்த நினைக்கட்டும், ஆனால் உனக்கு கை கொடுத்து உதவ, உன்னை கரை சேர்க்க இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த வகையிலும் எதையும் பற்றிய கவலைகள் தேவையில்லை. எல்லா நிலையிலும் உனக்குரிய மாறுதல்கள் உன்னை வந்து சேராமல் போகாது. எல்லா சூழ்நிலையிலும் உனக்கான வெற்றி உனக்கு கிடைக்காமல் போகாது. நீ எதிர்பார்த்ததை எல்லாம் உன் வசமாக்கி நான் கொடுக்க நினைக்கும் இந்த நேரம் இந்த வராகி சொல்லக்கூடிய அத்தனை மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் எதையெல்லாம் உனக்கு உறுதிப்படுத்தி தர நினைக்கின்றேனோ, எதையெல்லாம் என்றும் என்றென்றும் உன் வாழ்க்கையாக்கி கொடுத்துவிட எண்ணுகிறேனோ, அதையெல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்துவிடு. நாம் எதிர்பார்த்ததையெல்லாம் அடைந்து விட்டோம் என்கின்ற ஒரு மகிழ்ச்சியாவது உனக்கு எப்பொழுதும் இருக்கும் அல்லவா? நாம் அடைய நினைப்பதையெல்லாம் சரியாக பெற்றுக்கொண்டோம் என்கின்ற ஒரு எண்ணமாவது உனக்குள் இருக்கும் அல்லவா? அதனால் இதையெல்லாம் நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். தெளிவில்லாது என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனிமேலாவது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக உணர வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். நமக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நினைத்து நாம் எந்த தருணத்திலும் எதையும் தொலைக்காமல் சட்டென்று இந்த வாழ்க்கை தருகின்ற மாற்றங்களை நீ உறுதியாக எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் அது போதும்.
நம் வாழ்க்கை நமக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுக்க வேண்டிய காலகட்டம். உனக்கான உண்மைகளை எல்லாம் உறுதியாக உனக்கு தந்துவிட வேண்டிய நேரம். இனிமேலும் என் பிள்ளை எந்த இடத்திலும் எதையும் தொலைத்து விடாதே. எந்த இடத்திலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ விட்டு விடாதே. நம்பிக்கையினால் நீ பெறக்கூடிய விஷயங்கள் இங்கு உனக்கு ஏராளமாக இருக்கப் போகின்றது. உன்னுடைய நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய சந்தோஷமானது என்றுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தப் போகின்றது. அதனால் எதற்கும் கலங்காதிரு. எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ வருந்தாதிரு. உன்னை சுற்றி நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கான அதிசயத்தை நடத்தட்டும். உனக்கான பேரதிசயங்களை என்றும் உன் வசமாக்கி கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகி உனக்கு தரக்கூடிய அன்பினால் எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்குரிய மாற்றங்களை உன் வசமாக்கி தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? என் பிள்ளையே, நாம் நினைத்ததையெல்லாம் நம்மால் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக முழுமையாக பெற்றுவிட முடியும். நாம் ஆசைப்படுகின்ற எல்லாவற்றையும் நமக்கே நமக்கான வாழ்க்கையாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். எதையும் கடந்து நம்மால் வாழ முடியும் என்பதனை முதலில் நீ உணரத் தொடங்கு. உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கான எதிர்காலத்தையும் உனக்கான நம்பிக்கையையும் என்றும் கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். சரிவராத விஷயங்களுக்குள் எப்பொழுதும் தலையை நுழைத்து கொண்டு அதனால் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதை விட உனக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் கவனமாக இரு. என் குழந்தையே, நாளைய விடியலில் உனக்கு மிகவும் பிடித்தமான ஒருவர் இந்த வாழ்க்கையிலேயே இவர் ஒருவர் மட்டும் நம்மோடு இருந்துவிட்டால் போதும் என்று நினைக்கின்ற ஒருவர் நிச்சயமாக உன்னை தேடி வருவார். உன்னோடு இருந்து உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு தெளிவினை கொடுக்கும்படி இவர் நிச்சயமாக நடந்து கொள்வார் என்பதனை மறந்து விடாதே. எந்த நேரத்திலுமே என் பிள்ளை தான் அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் அடைந்து உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள முன்னேறி வந்துவிட்டாலே போதும். தேவையில்லாததை எல்லாம் நீ விட்டுவிடு. சரியான காரணங்களை பற்றி கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற வெற்றிகளை உரிமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி வருகின்ற இந்த மாற்றங்கள் எப்பொழுதுமே இனி என்னாலும் உன்னை நல்வழிப்படுத்தியும் உனக்கான பேரானந்தத்தையும் கொடுப்பதை நீ கண்குளிர காணத்தானே போகின்றாய். நான் சொல்லும் பொழுது உனக்கு எதையும் நம்ப முடியாததாக இருக்கலாம். நான் சொல்லும் பொழுது உனக்கு எதையும் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கலாம். ஆனால் நடந்துவிட்ட பிறகு அம்மா சொன்ன வார்த்தைகள் எந்த அளவில் உண்மையானது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன் தாயானவள் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எந்த அளவில் உன்னை சந்தோஷப்படுத்துகிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய்.
எப்பேற்பட்ட இன்னல்களையும் கடந்து இந்த சோதனைகளை தாண்டி நீ வாழக்கூடிய ஒரு கட்டாயம் உனக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகவும் பிடித்தமானவர்கள் உன்னோடு இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இதைவிட சந்தோஷம் வேறென்ன இருக்கப் போகின்றது. என் குழந்தையே, நாம் எதையும் கடந்து வாழ வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம் உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்கும். உன்னை மீட்டு வந்து உனக்கு தரக்கூடிய இந்த உண்மைகளை எல்லாம் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்க நான் எப்பொழுதும் உன் பின்னால் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். சரியான பாதையில் உன்னை வழிநடத்திட இந்த தாயானவள் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். சரிவராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை இதுவரையிலும் படுத்திய கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனி உன்னை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது உனக்கு புரிந்துவிட்டால் இனி எந்த நிலையிலும் உனக்கான பேரதிசயங்கள் அத்தனையும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நேரம் நீ பட்ட பாடுகளுக்கெல்லாம் உனக்கு நிச்சயமாக நல்ல பதில் கிடைக்க வேண்டும். நீ பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு பேரானந்தம் கிடைக்க வேண்டும். மேலும் மேலும் நீ அடையக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடைந்து கொண்டே இரு. இனி என்னாலும் உன்னை இந்த வாழ்க்கையில் நான் மீட்டு கொண்டு வர அத்தனை முயற்சிகளையும் எடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி எந்த மாற்றத்திலும் உனக்கு பேரானந்தம் கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இனி என்னாலும் உனக்கு சந்தோஷம் கிடைக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகின்றாய். எல்லாவற்றிலும் உனக்கு தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் கிடைக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, சரியான நேரம் உனக்கு வாய்த்து விட்டால் இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே நம்மை சுற்றி வருகின்ற தீமைகளை விலக்கி நமக்கு நன்மைகளை என்னவென்று உணர்த்தும். அதுபோலத்தான் இப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற நன்மைகளை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லப் போகின்றது. இனி என்ன நடந்தாலும் இந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ உறுதிப்படுத்தி கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். என் பிள்ளை, ஆசைப்பட்ட அத்தனையையும் அடைந்து உனக்கான பேரின்பத்தை பெற்று நீ என்ன வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதையெல்லாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் நீ எப்பொழுதும் கவனமாக இருந்து கொண்டிரு. என் பிள்ளை, நீ தடுமாறிச் செல்கின்ற நேரங்களில் எல்லாம் உன்னை நான் தடமாற்றி நல்வழியில் அழைத்து வந்திருக்கின்றேன். மேலும் மேலும் உனக்கான சந்தோஷத்தை நான் உறுதிப்படுத்தி கொடுத்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி இந்த மாற்றங்களுக்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்பொழுதும் சரியாக ஏற்றுக்கொண்டீர். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களினால் இனி உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாம் எதையுமே எதிர்பார்க்கும் நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு எந்த சந்தோஷத்தையும் கொடுக்கவில்லை என்று சொல்லி வருந்துவதை நிறுத்திவிட்டு இனி என்ன நடந்தாலும் நமக்கு பிடித்தமானவர்களை நாம் நம்மோடு தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதில் நீ கவனமாக இருந்து கொண்டிரு. நமக்கு பிடித்தவர்கள் எல்லோரும் நம் அருகில் இருந்து விட்டாலே போதும், நமக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற துன்பங்களை கூட ஒன்றுமில்லாததாக நம்மால் மாற்றிவிட முடியும். எதையுமே ஒன்றுமாகாததாக இந்த வாழ்க்கை நமக்கு மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பினால் உனக்கு இதுவரையிலும் கிடைத்துவிட்ட மாற்றங்கள் எல்லாமும் இனியும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ எண்ண தயாராகிவிடு. உன்னை சுற்றி நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் என்றும் என்றென்றும் உன்னை பேரானந்தப்படுத்தட்டும். எந்த நிலையிலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சரியானதொரு வாய்ப்பு கிடைத்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நமக்கு நல்லதாகவே நடக்கும் அல்லவா? அதனை உணர்ந்து தெரிந்து புரிந்து நீ எப்பொழுதும் பேரானந்தப்பட்டு கொண்டே இரு. என்னாலும் இந்த தாயினுடைய அன்பினால் நீ உறுதியானதொரு வெற்றியை நிறைவாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். எதையுமே நீ கடந்து உனக்கு பேரதிசயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நம்பிக்கை ஒவ்வொன்றும் உன்னை உறுதிப்படுத்த தயாராகிவிட்டது. உனக்கான சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்த தயாராகிவிட்டது. இனி என்னாலும் உனக்கு வாழ்க்கை சந்தோஷத்தின் உச்சத்தை தெளிவுபடுத்த போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றையும் நீ தாண்டி உனக்கான அதிசயங்களை உணரப்போகின்ற நேரம் அல்லவா? நம்பிக்கையோடு இரு. உன் மனம் விரும்பியவரால் உனக்கு மாற்றங்கள் நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.